இப்போ தூங்கியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பூஜை முடிவடையும். இன்றைக்கி சனிக்கிழமை ஒன்பது மணிக்கு இது பண் நட சாத்தி ஒன்பது மணிக்கு முடியணும். நேற்று வந்து உடம்பு வந்து கொஞ்சம் அசதியாக இருந்தது. அதனால் நேற்று வந்து நேரலை பிரார்த்தனை செய்ய முடியல. வெளியே போயிட்டு வந்து நேரம் ஆயிடுச்சு. நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you YOGADHANDAM Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddharssecrets nine three eight two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே. வடபழனி பள்ளியறை அருள்மிகு அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்கம் மூன்று சித்தர்கள் தவம் செய்த வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
இன்றைக்கி காலையில் வடபழனி ஆண்டவர் கோயில் கோபுர வாசலில் முன்னாடி இருந்த அந்த பந் இரும்பு பந்தெல்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் கோபுரம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தூரத்துலேருந்து பார்த்தாலும் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதுக்காக ஒரு காணொலி நம்ம காலையில் பதிவிட்டிருக்கிறோம். இப்போ நேரலை பிரார்த்தனை பதிவு. இனியெல்லாம் நன்மையே நாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. வணக்கம். உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நேற்று வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து உடம்பு ரொம்ப அசைந்து கொஞ்சம் நேரம் படுத்து எழுந்திரிக்கலாம்னு நினச்சேன். அப்படியே பத்தரை மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அதுக்கு மேலே நேரலை பிரார்த்தனை பண்ணது சொன்னால் நம்ம பிரார்த்தனை பண்ணேன், ஆனால் யூடியூப்பில் லைவாக காமிக்கலை. ஏன்னா எல்லோரும் அந்த நேரம் கடந்ததுனால, ரொம்ப நேரம் கடந்ததுனால வேறு வேலையை பார்த்துருப்பீங்க, எல்லாம் தூங்கியிருப்பீங்கன்ட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து அப்படியே காலதாமதம் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கும் என்னை நம்பி நீங்கள் காத்திருப்பீங்க. அதுக்கான நம்பிக்கையை வீணடிக்கக்கூடாது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம நண்பர் பல்லாவரத்துலேருந்து மே மனோகர் என்ற ஒரு காணொலி அனுப்பியிருந்தார். அது வந்து சென்னை செங்கல்பட்டு மாமண்டூர் பட்டாளங்கோட்டோடு வழியாக புலிபுரம் அரசன் கோயில் ஈசூர் என்ற இடத்தை தாண்டி நீலமங்கலம்னு ஒரு ஊர். அங்கே வந்து ஒரே சிவலிங்கத்தில் பதினெட்டு சித்தர்கள் திருமணி செஞ்சுருக்காங்க. அதை பிரதிஷ்டை பண்ணி அந்த சிறப்பு காணொலி வழங்கிட்டார். அதை யூடியூப்பில் கண நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதையும் பார்த்து மகிழுங்கள். மேலும் சில காணொலிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. சென்ற திங்கட்கிழமை சென்னை அருகே வேலூர் ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம், அங்கே வந்து ஆர் கங்காதர சாமிகளுடைய ஜீவசமாதி குரு பூஜை சிறப்பு காணொலி வழங்கியிருக்காரு ஞானவேல் என்ப அன்பர். அவருக்கு நன்றி. அதை இனிமேல் பதிவிடணும். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். பொதுவாக நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்தால், கஷ்டம் வந்துட்டால் நாம் என்ன சொல்கிறோம்? அது நம்ம தலையெழுத்து விதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த கர்மாவை நீக்கணும், அது கஷ்டப்படணும், அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? இந்த மாதிரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும், அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், இந்த கிழமையில செய்யணும், அந்த கிழமையில செய்யணும், இப்படி எப்படி நல்லா நமக்கு போட்டு குழப்பிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கோம், செய்கிறோம், செய்யாமல் இருக்கோம். அது பயன்கள் வருது, வராமல் போகுது. ஆனால் உண்மையான பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம்னா நன்றி கடன். அது தீர்க்கணும். தமிழில் மட்டும்தான் நன்றி கடன், நன்றி பாராட்டுதல் என்ற சொற்கள் உண்டு. பிற மொழியில் நன்றி நவிழல் அல்லது நன்றி நன்றி சொல்கிற thanks giving, அவ்வளோதான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு என்னென்ன உதவி செஞ்சாங்கன்றதை பட்டியல் போடணும் முதல். நமக்கு பணம் யாராச்சும் நாலு பேருக்கு தரணும், நம்ம நாலு பேருக்கு பணம் தரணும், அது கண கடன் பட்டியல் போடுறோம் இல்லையா? இந்த காசு வாங்க அப்படி தீ குத்தெல்லாம் கடன் தீரும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம யார் உதவி செஞ்சாங்களோ அந்த உதவிக்கு பதிலுக்கு அதே மாதிரி உதவி அவங்களுக்கு செஞ்சால் தான் அந்த கர்மம் தீரும். வேறு யாருக்கோ உதவி செஞ்சால் தெரியும் தீராது. வேறு யாருக்குன்னா நீங்கள் உதவி செஞ்சால் அதனுடைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் இந்த கடன் பாக்கி இருக்கும். உதாரணமாக பணம் ஒருத்தருக்கு ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா பணம் ஒருத்தர் கடன் கொடுத்துட்டீங்க, அவர் உங்களுக்கு திருப்பி தரல, நீங்கள் வேற ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க, என்ன அதை நீங்கள் திருப்பி தரல, அதனால் இந்த கடன் நான் வா எனக்கு வரல, அதனால் நான் இன்னொரு உங்கள்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட வாங்கின கடன் நான் தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான் ஒருத்தர் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சால் அந்த உதவிக்கு பதிலுக்கு நீங்கள் அவருக்கு தான் செய்யணும். வேறு யாருக்கோ உதவி செஞ்சீங்கன்னா அது கணக்கு சரி வராது. அதனால் நன்றி கடன் புரிஞ்சிக்கணும். இதை நிறைய பேர் இதை புரிஞ்சிக்காமல் நான் யார்கிட்டயும் கை நீட்டினதில் எனக்கு யாரும் உதவி செஞ்சதில்லை இதையே சொல்லின்னு இருக்காங்க.
உதவி என்பது பணம் கொடுத்து செய்யக்கூடிய உதவி மிக சிறப்பானது. அதே சமயம் அது மட்டுமே உதவியாகாது. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மான பெரிதனார். அந்த சிறிது என்பது உடல் உழைப்பு, மண் மனசு உழைப்பு, ஆலோசனை சொல்கிறது, வழிகாட்டுறது, கூட மாட துணைக்கு அப்படி பக்கவாட்டில் இருக்குது. அது அத்தனையுமே என்னது? காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மான பெரிது. ஆக இந்த உலகத்தை விட பெருசு அவசர சூழ்நிலையில் காலத்தால் உணர்ந்து செய்யக்கூடியது. அவ்வளோ நுட்பமாக நம்ம உணர்ந்து புரிஞ்சு கொண்டாதான் நம்ம வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகளும் பெரிய பெரிய விவரங்களும் நமக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டு நாம் எப்பவுமே சித்தருடைய வழிமுறையில் மிக சிறப்பாக சீக்கிரமாக மரணமில்லா பெருவாழ்வு பெற்று பெ நீடுழி வாழலாம் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ ஆறான ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ இ ஓ எஸ் அமெரிக்கா. ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இன் சாப்பிட்டாலும் ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி சொல்லி மகிழ்ச்சியோடு நம்ம இருக்கணும். மனதுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். ஆ உ இ ஓ ஏ இம் அப்படிப்பட்ட தான் நாம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோ நினைத்த மிருக நல்லோ நினைத்த மிருக. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோ நினைத்த மிருக நல்லோ நினைத்த மிருக. ஆ உ இ ஓ ஏ இம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் முதல் உணவு பரிமாறுங்கிறது எல்லாம் அடியார்களுக்கு அடியார். ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ வரும் வரும். ஆ உ இ ஓ சில அரங்கத்து போசில ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஆ உ இ ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம் சிவபுரம் ஆ உ ஏ ஓ ஏ ஆ பசங்களோடு பழகும்போது அதே மாதிரி கச்சேரிக்குன்னு பார்த்தா மே சாயந்தரம் நாலு மணிக்கு தான் தூங்கியிருக்கு. ஆ ஓ ஐயா ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஆ ஓடுன்னு ஆ ஓ இ ஓ ஏஎம் எந்த விதமான இதுகளோ ஆ ஓ ஏ ஓ உடச்சு தரம் பாருங்க. ஆ ஓ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, நன்றி நன்றி நன்றி. ஆ ஓ இ ஓ ஏ எம் ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நமக்கு வாழ்க்கையில் உதவி செஞ்சவங்க சின்ன உதவி பெரிய உதவி எல்லாம் ஒரே அளவு தான். நல்லா உள்ளம் பெருங்கோயில் ஊனோட வாழையும் என்று யார் சொல்லியிருக்காங்க? சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் கொடைகள் வாராத நிலையத்தில் உதவியும். ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ ஓ ஏ ஓ ஏ எம் ஆ ஆ ஓ ஏ ஓ என் ஆ ஓ ஏ ஓ என் ஆ ஓ ஏ ஓ ஆ ஓ ஏ ஓ எ ஆ உ இ ஓ ஏ எக்ஸ் ஆ உ இ ஓ ஏ எக்ஸ் ஆ உ இ ஓ ஏ எம் எக்ஸ் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ இ ஒரே போகலாம். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஆ உ இல்லை. நீங்கள் நான் பாலாஜிக்கு முன்னாடி நான் சொன்னேன். ஆ உ இ ஓ ஏ யார்கிட்டையும் கேட்க முடியாது போலீஸ் மரியாதைக்கு. ஆ உ இ ஆ உ ஆ உ இ ஓ ஆ உ ஆ ஓ இருக்கான்னு பாருங்க. வா பம்மு வந்து இந்தியா பணம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஆ ஃப்ராக்சர் ஆகுது. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஆ ஓ ஏ எம் நினைக்கிறீங்களா? ஆ உ ஏ அச்சு ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஆ ஓ ஆ ஓ ஏ ஆ ஓ பாசுரத்தில் ஆ ஓ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. நம்ம வாய் யூடியூப்பில் பார்த்தாலே நிறைய பேருக்கு சிரிப்பு வருதுன்னு நினைக்கிறேன். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி. ஆ உ.